ஒவ்வொரு தடவை பயிற்சி பண்ணும்போதும் புருவ மத்தியில் உங்களுடைய வாசி மந்திரத்தை நினைப்பீங்க. அப்போ நீங்கள் பத்தாம் வாசலில் ஊதக்கூடாது. குதிரை நிலை வந்ததுக்கப்புறம் மூக்கில் சுவாசத்தை நீங்கள் இழுக்க மாட்டீங்க. அந்த சென்சேஷன் கட்டாகி சிரசுக்குள்ளே போய் ஒடுங்கிடும். ஒடுங்கின உடனே அது குதிரை நிலையில் சுற்றி வரும்போது திரும்ப நீங்கள் மயில் நிலைக்கு போகும்போது பத்தாம் வா க பத்தாம் வாசலில் ஊதாமல், விசித்திலிருந்து நீங்கள் மேல் நோக்கி ஊதாமல் புருவ மத்தியில் உங்களுடைய வாசி மந்திரத்தை நினைக்கணும். நினைக்கும் போது அது வந்து புருவ மத்தியிலேருந்து மேல் நோக்கி மூ மூளைக்குள்ளே போகும். அது மயில் நிலை. அந்த மயில் நிலை வரும்போது அந்த வாசி வந்து எத்தனை அங்குலமாக இருக்குன்னா அஞ்சு அங்குலமாக இருக்கும். அஞ்சு தடவை அது சுவாசம் பண்ணும் சிரசுக்குள்ளே. அதை நீங்கள் வந்து பயிற்சி பண்ணும்போது அமைதியாக புருவ மத்தியில் உங்கள் வாசி மந்திரத்தை நினச்சி நீங்கள் பயிற்சி பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை உணர முடியும். அது உங்கள் காதுகளில் கேட்கும். அந்த அஞ்சு தடவை சுவாசம் பண்ணுறது காதுகளில் கேட்கும். அது அப்படியே கீழே இறங்கி நம்மளுடைய மூலாதாரம் வரைக்கும் போய் திரும்பவும் முன்னோக்கி எழுந்து மேலே வந்து சிரசுக்குள்ளே போய் ஒடுங்கும். அது அப்படி ஒடுங்கும் போது என்ன என்னென்ன வேலைகள் அந்த மயில் நிலையில் நடக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்கரத்தையும் அதை ஆக்டிவேட் பண்ணும்.
சிறப்பு.
ஏன்னா நமக்கு இப்போது வயசாயிருக்கு. இப்போது இந்த இந்த டைமில் நிறைய சக்கரம் ஆக்டிவேட் ஆகிருக்காது, நிறைய சக்கரம் ஆக்டிவேட் பண்ண முடியாது நம்மளால். அதனால் அந்த மயில் நிலையில் இருக்கக்கூடிய அந்த வாசி எல்லா சக்கரத்தையும் ஆக்டிவேட் பண்ணி சிரசுக்குள்ளே போய் ஒடுங்கும் அஞ்சங்குல சுவாசமாக.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.